உள்ள வரலாமா என்ற குரல் கேட்டதும் ஹால் சோஃபாவில் உட்கார்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்த கோபாலன் பேப்பரை தாழ்த்தி பிடித்து வந்திருப்பது யார் என்று பார்த்தார். 4 நாட்களுக்கு முன் அவர் மகள் அகிலாவை பெண் பார்த்துவிட்டு சென்ற ராஜம் மாமி. அவசர அவசரமாக பேப்பரை ட்ரேயின் மீது போட்டு எழுந்த கோபாலன், வாங்கம்மா வாங்க, ஒரு வார்த்தை போன்ல சொல்லியிருந்தா நானே ஓடி வந்திருப்பேனே என்று அவரை வரவேற்று வீட்டின் உள்பக்கம் திரும்பி, மீனா யார் வந்திருக்காங்க பாரு என்று குரல் கொடுத்தார். சமையல் அறையில் கைகாரியமாக இருந்த அவர் மனைவி மீனா என்ற மீனாட்சி கையை புடவை தலைப்பில் துடைத்து கொண்டு யார் வந்திருக்காங்க என்று ஆவலாக கேட்டுக்கொண்டே வந்தவள் ராஜத்தை பார்த்து, சம்மந்தி அம்மாவா, வாங்க வாங்க என்று முகமெல்லாம் சந்தோஷமாக வரவேற்றாள். சம்மந்தி அம்மானே தீர்மானம் செஞ்சிட்டீங்களா மாமி என்று சிரித்தபடியே கேட்ட ராஜம் பின்னே திரும்பி, பாலா வா என்றாள். அப்போதுதான் ராஜத்துடன் அவள் மகன் பாலா வந்திருப்பதையும் அவன் சற்று தள்ளி நிற்பதையும் கோபாலனும் மீனாவும் கவனித்தனர். அவ்வளவுதான், அவர்களை மேலும் சந்தோஷம் பற்றி கொண்டது. மாப்பிள்ளையும் வந்திருக்காரா? வாங்க மாப்பிள்ள, நீங்க 2 பேரும் வந்திருக்கிறது எங்களை சந்தோஷத்துல திக்கு முக்காட வச்சிருச்சு, வாங்க வாங்க உட்காருங்க என்றார் கோபாலன். என்ன சம்மந்தினும் என் பிள்ளை பாலாவை உங்க மாப்பிள்ளனே முடிவு செஞ்சிட்டீங்களா என்றாள் ராஜம். எங்க பொண்ணு அகிலாவை பொண்ணு பார்த்துட்டு போய் 4 நாள் கழிச்சு நீங்க 2 பேருமே எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்களே, எங்க அகிலாவை உங்க 2 பேருக்கும் பிடிக்கலனா மறுபடியும் வந்திருக்க மாட்டீங்கல்ல என்ற மீனா, இருங்க அகிலாவை கூப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு அகிலா அகிலா என்று கூப்பிட்டு கொண்டே வீட்டினுள் ஓடினாள். ராஜமும் அவள் பிள்ளை பாலாவும் சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டனர். மின்விசிறியை சுழல விட்டு அவர்கள் எதிரே உட்கார்ந்தார் கோபாலன். அகிலாவை அழைத்து வந்தாள் மீனா. ராஜம் பாலா இருவரையும் பார்த்து கைகூப்பி வணக்கம் செய்து வாங்க என்றாள் அகிலா. அப்போதுதான் பறித்த பூ போல எளிமையான உடையில் கேசம் கூட கொஞ்சமும் கலையாமல் மிகவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்த அகிலாவை பார்த்து, உட்காருங்க 2 பேரும் என்றாள் ராஜம். உட்காரவா? 10 நிமிஷத்துல ரவா கேசரியும் இட்லியும் செய்திடுறேன், தேங்காய் சட்னி அரைக்கிறேன், எள்ளு மிளகா பொடி ரெடியா இருக்கு என்று சமையல் அறையினுள் செல்ல முயன்ற மீனா, அதுக்கெல்லாம் அவசரம் இல்லை மாமி, 4 நாளைக்கு முன்னால தானே ஸ்வீட்டும் காரமும் போதும் போதும்னு சாப்பிட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க கும்பகோணம் டிகிரி காஃபி அரை டம்ளர் கொடுங்க போதும், உட்காருங்க முதல்ல. அகிலா நீயும் உட்காருமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னா என்றாள் ராஜம். தயங்கியபடியே உட்கார்ந்தாள் மீனா. அவள் அருகில் உட்கார்ந்த அகிலா அம்மாவையும் பிள்ளையையும் மாறி மாறி பார்த்தாள். என்ன பேச போகிறாள் இந்த அம்மா? பெண் பிடிக்கவில்லை என்று சொல்ல போகிறாளா? அதை சொல்ல மகனையும் அழைத்து வர வேண்டிய அவசியமில்லையே. அவர்கள் இருவரையும் பார்த்தால் அப்படி பேச வந்தவர்கள் மாதிரியும் தெரியவில்லையே. மீனாவின் முகத்தில் சந்தோஷம் விடை பெற்றிருந்தது. என்ன சொல்ல போகிறார் இந்த மாமி? அன்னைக்கு நாங்க பொண்ணு பார்க்க வந்தன்னைக்கு பஜ்ஜி சொஜ்ஜி காஃபி எல்லாம் கொடுத்தீங்க.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் போல இருந்தது. கேட்டிருக்கலாமே மாமி என்றாள் மீனா. உங்க பெண் அகிலா தான் எல்லாத்தையும் செய்தாள்னு சொன்னீங்க. உப்பு, காரம், தித்திப்பு, நெய், முந்திரி, திராட்சை, டிகாஷன் எல்லாம் தயார் செஞ்சு அகிலா காஃபி போட்டாள்னு சொன்னீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. காஃபி, டிஃபன் எல்லாம் சூப்பராக செய்கிறவ சமையல் செஞ்சா நல்லா இருக்கும்னு நினச்சிக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் சர்டிஃபிகேட்டே நல்லா இருக்குமா என்றார் கோபாலன். பெண் பார்க்க வர்றாங்கன்றனால காஸ்ட்லியாக ட்ரெஸ் பண்ணிக்காம அகிலா ட்ரெஸ் பண்ணியிருந்தது எங்கள் கண்ணுக்கு இதமாக இருந்தது. ட்ரெஸ்ஸை அவ தான் செலக்ட் செஞ்சான்னு நீங்கள் சொன்னீங்க. ஆமாம், எங்கள் அகிலாவுக்கு தான் காரியங்களை தானே செஞ்சுக்கிட்டா தான் திருப்தியும் சந்தோஷமும் உண்டாகும். கரண்ட் போயிடுச்சுன்னா மெழுகுவத்தி ஏற்ற தீப்பெட்டி இருக்கிற இடத்துல கை வச்சா அந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும்னு கூட சொல்லுவா என்றாள் மீனா. ராஜ மாமி பேசினார். நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, வேலைக்கு போறப்ப அகிலா தான் பொருட்களை எல்லாம் தானே எடுத்து வச்சுப்பா, கடைசி நேரத்துல எதையும் தேடிட்டு நேரத்தை வீணடிக்க மாட்டா, காலையில எழுந்ததுமே மொபைலுக்கு சார்ஜரை போட்டுருவா, பர்ஸில் பணம் போதுமானதா இருக்கான்னு பாப்பா, கர்ச்சீஃப் எடுத்து வைப்பா, டிஃபன் பாக்ஸ்ல இருந்து எதுவும் பேக்ல வலிஞ்சு விழக்கூடாதுன்னு அதை பிளாஸ்டிக் கவர் போட்டு சுத்தி வைப்பா, வண்டி சாவி பேக்கு முன்னாடி பையில ரெடியா இருக்கான்னு பாப்பா, தேவையான பெட்ரோலை ரிசர்வ்க்கு வர்றதுக்கு முந்தியே போட்டு வைப்பா, சரியா 8:40க்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுவா ஆஃபீஸ் போக. ஒரு வாரத்துக்கு ஆஃபீஸ் போக போட்டுக்க வேண்டிய ட்ரெஸ்ஸை எல்லாம் சனிக்கிழமையே துவைச்சி காய போட்டு ஞாயிற்றுக்கிழமை தானே அயன் பண்ணி ரெடியாக வைப்பா. ஆஃபீஸில் எல்லாம் அக்கம் பக்கம் அதிகமாக பேச மாட்டா, எல்லார்கிட்டையும் லிமிட்டாக இருப்பா. அதுக்காக உம்மனா மூஞ்சியாக இருக்க மாட்டா. சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து வர்றப்போ தானே காய்கறி வாங்கிட்டு வருவா. ஒரு காய்கறி 4-5 நாளைக்கு ஒரு முறை தான் டேர்னில் வர்றபடி வாங்கிட்டு வந்துடுவா. தினம் ராத்திரி அவ தான் சமைப்பா. செவ்வாய் வெள்ளி கோயிலுக்கு போவா. பிறந்த நாளைக்கு ஏழை குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பா. 3 மாசத்துக்கு ஒரு முறை என்னையும் அவ அப்பாவையும் ஏதாவது ஒரு ஊருக்கு கூட்டிட்டு போயிடுவா. எல்லாரையும் எல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுப்பா. ராத்திரி 9 மணிக்கு தூங்க போயிடுவான்னு நீங்க அகிலாவை பத்தி அன்னைக்கு சொன்னதெல்லாம் தான் உங்ககிட்ட பேச இன்னைக்கு என்ன அழைச்சிட்டு வந்திருக்கு. மூச்சு வாங்க சொல்லி முடித்தாள் ராஜம். எல்லோரும் அவளையே கண்கொட்டாது பார்த்தனர். அகிலாவுக்கு ஆப்போசிட் என் மகன் பாலா என்ற ராஜம் மகனை பார்த்தாள். பாலா தலையை குனிந்து கொண்டான். அவனுக்கு நான் தான் எல்லாம் செய்யணும். ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர்ற ஒரு காரியத்தை தவிர வேறு ஒன்னையும் செய்ய மாட்டான். ஒரு துரும்ப கூட அசைக்க மாட்டான். ப்ரஷ்ஷில் பேஸ்ட்டு கூட நான் தான் எடுத்து வைக்கணும். மொபைல் சார்ஜரை நான் தான் போட்டு வைக்கணும். ஆஃபீஸ் போகிறப்போ tiffin box, money purse, ID card, ATM கார்டெல்லாம் எடுத்துக்கிட்டானா, வண்டி சாவியெல்லாம் எடுத்துக்கிட்டானான்னு நான் தான் அவனை கேட்டு எடுத்து வைக்கணும். பேப்பரை படிச்சுட்டு சோஃபாவில் பக்கம் பக்கமாக போட்டுடுவான். ஃபேனை லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண மாட்டான். சாப்பிட்ட தட்டை நான் தான் கழுவி வைக்கணும். காஃபி குடிச்ச டம்ளரை தேய்ச்சி வைக்கணும். அவசர அவசரமாக கடைசி நேரத்தில் சாப்பிட்டு ஆஃபீஸுக்கு அறக்க பறக்க ஓடுவான். ஆஃபீஸ் விட்டு வர்றப்போ ஒரு பைசாவுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டான். அழுக்கான ட்ரெஸ்ஸை 2-3 நாள் கூட தொடர்ந்து போட்டுக்குவான். போட்டதை சாப்பிடுவான். அதை செய் இதை செய்ன்னு கேட்க மாட்டான்.
காலையில மூஞ்சில தண்ணியை தெளிச்சு தான் அவனை நான் எழுப்பணும். வண்டி சாவி, ஆபீஸ் டேபிள் சாவிய வீட்டில் எங்கேயாவது வச்சுட்டு அதை அவன் தேடாத நாளே இல்லை என்று சொல்லி கொண்டு வரும்போதே பிள்ளை இப்படி இருக்கிறானே என்ற கவலையும் வருத்தமும் வேதனையும் அவள் குரலிலும் முகத்திலும் தெரிந்தது. இப்படி எல்லா விஷயத்திலையும் அகிலாவுக்கு நேர்மாறா இருக்கிறவன் என் மகன். அகிலாவுக்கும் என் மகனுக்கும் ஒத்து வருமான்ற குழப்பம் என் மனசுல 4 நாளா ஓடிட்டு இருந்தது. அந்த குழப்பத்தை உங்க கூட பகிர்ந்துக்க தான் நான் இங்க வந்திருக்கேன் என்றாள் ராஜம் மாமி. உங்க பிள்ளை சரியான சோம்பேறின்னு சொல்றீங்களா மாமி என்று வெளிப்படையாகவே கேட்டாள் அகிலா. உண்மையை சொல்லணும்னா நீ சொல்ற மாதிரிதாம்மா என்றாள் ராஜம். உங்க பிள்ளைகிட்ட நான் கொஞ்சம் பேசலாமா மாமி என்று கேட்டாள் அகிலா. நல்லா பேசுங்க ரெண்டு பேரும் என்றாள் ராஜம். நீங்க மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? 50,000. எல்லா பணத்தையும் என்ன செய்வீங்க? அம்மா கிட்ட 10,000 கொடுப்பேன், 5,000 என் செலவுக்கு வச்சுக்குவேன். மிச்ச பணம் சேவிங்ஸ். எவ்வளோ வருஷமா? 5-6 வருஷமா. அதை என்ன செய்ய போறீங்க? வீடு, நிலம், தங்கம் ஏதாவது வாங்குவேன். குட் என்ற அகிலா, ஆஃபீஸுக்கு லேட்டா போறதுண்டா என்று கேட்டாள். ஒரு நாள் கூட இல்லை என்றான் பாலா. படம் பார்ப்பீங்களா? எப்போதாவது. பாண்டிச்சேரி, பெங்களூரு போனதே இல்லை என்றான் பாலா. ராஜத்திடம் திரும்பினாள் அகிலா. ஆஃபீஸ் போறது வர்றது, சம்பாதிக்கிறது, சேமிக்கிறது, கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது, பணத்தை எதில் முதலீடு செய்யறதுங்கிறதுலெல்லாம் ஒரு ஆண்மகனுக்கு இருக்க வேண்டிய நல்ல எண்ணங்களோடும் குணங்களோடும் தான் இருக்கிறார் உங்க பிள்ளை என்றாள் அகிலா. வீட்டில் அப்படியெல்லாம் இல்லையேம்மா என் பிள்ளை, அதனால தான் உனக்கும் அவனுக்கும் ஒத்து வருமோ வராதோங்கிற பயத்துல தான் இங்கே வந்து பேசிட்டு இருக்கேன் என்றாள் ராஜம். அதுக்கு நீங்க தான் மாமி காரணம் என்றாள் அகிலா. நானா என்று தன் நெஞ்சில் கை வைத்து கேட்டாள் ராஜம். ஆமா மாமி, ஒரே பிள்ளை, அப்பா இல்லாத பிள்ளைன்னு அவருக்கு தேவையான ஒவ்வொன்னையும் நீங்களே முன்கூட்டியே செய்து வச்சிடுறீங்க. தனக்காக தான் செஞ்சுக்கணும்னு நினைக்க கூட அவருக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கல. ஆஃபீஸில் பண விஷயத்துல ஒழுக்கத்துல சிறப்பாக இருக்கிற ஒருவர் வீட்டிலையும் சிறப்பாக இருக்க முடியும். அதற்காக வாய்ப்பை நீங்க அவருக்கு வழங்கியிருக்கணும். இதுல ஒரு முக்கியமான விஷயம், உங்க மகனுக்கான குறைகளை மூணாவது மனுஷங்க எங்க முன்னாடி நீங்க சொல்லும்போது அவரோட ஒரு முக்கியமான குணம் வெளிப்பட்டிருக்கு மாமி. என்ன என்பது போல் விழித்தாள் ராஜம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த பழக்க வழக்கங்களால வரப்போற பொண்ணுக்கு எதுவும் வருத்தம் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு நம்மளை இப்படி இகழ்வா சொல்றாங்களேன்னு நினைக்காம அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் அவர்கிட்ட இருக்குது இல்லையா, அது அவரோட மிகச்சிறந்த குணமா நான் நினைக்கிறேன் என்றாள் அகிலா. அனைவரும் ஆச்சரியத்தில் விழிக்க ராஜா மாமி அதை தலையசைத்து ஆமோதித்தார். தப்பு என் மேலதான் அகிலா, அவனை கல்யாணம் செஞ்சு நான் படுற கஷ்டங்களையெல்லாம் நீயும் பட வேண்டாம்னு உன்னை கேட்டுக்க தான் நான் வந்தேன் அகிலா என்றாள் ராஜம் அழாத குறையாக.
நீங்க கவலைப்படாதீங்க மாமி, நான் எனக்காக என்னென்ன செஞ்சுக்கிறேன், எப்படி எப்படியெல்லாம் நான் வாழ்கிறேன் என்பதை பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தானும் அப்படியெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவார் மாமி உங்க பிள்ளை என்றாள் அகிலா. எப்படி அகிலா சொல்ற? பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அல்லவா என்றாள் அகிலா. தன்னை எவ்வளவு அழகாக புரிந்து கொள்கிறாள் இவள் என்று மகிழ்ச்சி கலந்த வியப்பில் உறைந்து போயிருந்தான் பாலா.